திராவிடத்தால் எழுந்தோம்னு சொல்கிறோம். ஆனால் திராவிடத்தால் எழுந்தோம் என்பதை பெரியாரால் வாழ்கிறோம் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா தந்தை பெரியார் இந்த தமிழ்நாட்டிற்கும் tamil சமூகத்திற்கும் விட்டு சென்ற பணிகள் நிறையா. கருப்பு சட்டை போட்டவங்களை விட கலர் கலராக போட்டவங்களை எல்லாம் யோசிக்க வைக்கிறார் தந்தை பெரியார். அவர்களுக்கெல்லாம் சமூக நீதிக்காக போராடிய தந்தை பெரியாரின் நினைவை நாம் வந்து என்னாலும் போற்ற வேண்டும். அதுதான் இன்றைய தலைமுறைக்கு கடத்தி செல்கிற ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. அந்த அளவில் தந்தை பெரியார் பேசிய கருத்துரைகள், எழுத்துகள் எல்லாம் படைப்புகளாக வந்திருக்கிறதை பார்த்தால் இன்றைய தலைமுறைக்கு கடத்தச் செல்கின்ற வேர்களாக இருக்கிறது இந்த எழுத்துகள். dravidar kazhagam த்தினுடைய ஆசிரியர் வந்து நிறைய தந்தை பெரியாரினுடைய கருத்துரையால் ஈர்க்கப்பட்டு நிறைய புத்தகங்கள் எல்லாம் பார்க்குறப்ப வியப்பாக இருக்கிறது. அதனால் இந்த புத்தகங்கள் எல்லாம் வாசித்தாலே நாம் திராவிடத்தால் எழுவோம், தந்தை பெரியாரால் வாழ்வோம், பகுத்தறிவு வெல்க என்று சொல்லி தந்தை பெரியாரின் கருத்தியல்கள் இந்த தமிழ்நாட்டில் வாழ வேண்டும், வெல்ல வேண்டும்.